ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் எஸ்ஐயோனூர் வேதபுரி மாமாவை பற்றி பார்க்குறோம். எப்படி வேதபுரி மாமாவை மகாபெரிவா செலக்ட் பண்ணி தன் கூட மடத்தில் எப்படி இடைச்சிட்டார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். வேதபுரி மாமா மடத்துக்கு வந்த பிறகு அவர் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கார். வேதபுரி மாமாலாம் பெரியவா கூட பல மாநிலங்களுக்கு நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கார். இவாளுக்கெல்லாம் என்ன டியூட்டின்னே சொல்ல முடியாது. பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறவா அப்படின்னா அவள் எல்லாமும் செய்யணும், எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். திடீர்னு ஒரு ஊருக்கு போய் சொல்லுவார், ஒருத்தரை பார்த்துட்டு இந்த விஷயத்தை கேட்டுட்டு வாம்பார், போகணும். பெரியவா அனுஷ்டானத்துக்கு ரெடி பண்ணணும், தயாராக இருக்கணும். பெரியவா சந்திரபுருஷ பூஜைக்கு தயார் பண்ணணும், ரெடியாக இருக்கணும். பெரியவா ஒரு லெட்டர் டிக்டேட் பண்ணுவா, குறிச்சிக்கணும். என்ன சொன்னாலும் பெரியவாட்ட செய்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அப்படின்னா பாருங்க, என்ன ஒரு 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 குவாலிஃபிகேஷன், ஒரு தகுதி, இதெல்லாம் பெரிய அவளுக்கு இருக்கோ இல்லையோ பெரியவா கிட்ட வந்த பிறகு தானே வந்துடும். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் திருவண்ணாமலையில் முருகப்பெருமான் வேலால பீஜாட்சர மந்திரம் எழுதின பிறகு அவருக்கு எல்லாமும் கிடைச்சது, எல்லா அனுகிரகமும் கிடைச்சது. சரியாக படிக்காத ஒன்றுமே தெரியாமல் இருந்த அருணகிரிநாதருக்கு திருப்புகழ் எழுதக்கூடிய ஒரு பேர் கிடைச்சது. ஆடுகளை மேய்ச்சின்றிருந்த சாதாரணமான ஒரு இடையனுக்கு காளியோட அருளால் நாவில சூலாயுதத்தால் பீஜாட்சர மந்திரங்களை எழுதி மகாகவி காளிதாஸ் அப்படின்னு அந்த இடையனான சிறுவன் மாறினான். ஒரு பரிசாரகர், மடப்பள்ளியில் நிவேதனம் செய்யக்கூடியவர். அந்த நிவேதனம் செய்யக்கூடிய ஒரு பரிசாரகர் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியோட அருளால மிகப்பெரிய கவிஞர், காளமேகப் புலவர். படிச்சிருக்கோம் இல்லையா? ஆக நமக்கெல்லாம் ஒரு நாலேஜ் வருது, ஒரு ஞானம் வருது, ஒரு அறிவு, அபரிமிதமான அறிவு வருது அப்படின்னா அது ஒரு யூனிவர்சிட்டி போய் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. குருநாதருடைய கிருபை, தெய்வங்களுடைய அருள் நமக்கு இருக்கணும்.
கடவுளே நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நமக்கு எதை பற்றி கவலை இருக்கும்? ஏதான கவலை வருமா? கடவுளே பக்கத்தில் இருக்குது. அப்படி தான் இவர்களுடைய வாழ்க்கை. இவ பக்கத்தில் கடவுளே இருந்தா அது போல் மகா பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணவெல்லாம் பெருசாக படிச்சிருந்தாலோ உலக அறிவு இருக்கோ இல்லையோ, பெரியவாங்கிற ஒரு பரபிரமத்துக்கு பக்கத்தில் வந்த பிறகு அவர்களுக்கு எல்லாமும் கிடைச்சது, எல்லா ஞானமும் கிடைச்சது. அப்படின்னா இதுதான் குருவனுடைய கிருபை அப்படின்னு சொல்லுவோம், குருவனுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் எதற்கு ஆசைப்படணும் அப்படின்னா ஒரு குருநாதருடைய கிருபை நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும். தெய்வத்தை விட உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடியவ குருமார்கள், நான்காவது இடத்துல தெய்வம் இருக்கு. ஒரு தெய்வத்துக்கிட்ட நம்ம போகணும், ஒரு சுவாமி தரிசனம் கிடைக்கணும், சுவாமியோட அனுகிரகம் கிடைக்கணும், ஒரு முக்தி சாம்ராஜ்யத்துக்கு போகணும், ஒரு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்லோகம் படித்து பாராயணம் பண்ணி டெய்லி சாமிக்கு பூஜை பண்ணால் போருமா? கூடாது. அது மட்டும் இல்லை, ஒரு குருநாதரை நம்ம சரண் புகணும். ஒரு குருநாதரை சரண் புகுந்தால் மட்டுமே அந்த குருநாதரது அனுகிரகத்தோடு தெய்வத்திடம் அவர் நம்மளை பற்றி பரிந்துரை செய்வார். குருங்கிறவர் சாதாரணமல்ல, எவ்வளோ முக்கியம் பாருங்க லைஃப்பில். இந்த மனித பிறப்புங்கிறது ஒரு அற்ப பிறவி, அற்ப பிறவி. இந்த மனசு எதற்கெல்லாம் ஆசைப்படும், கண்ணா பின்னான்னு விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்படும். இந்த மனசு அலப்பாஞ்சுட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும், இவன் வச்சுட்டு இருக்கானே அது எனக்கு வேணும். நம்ம எவ்வளோ பார்க்குறோம், நம்ம எவ்வளோ அனுபவத்தை நம்ம வாழ்க்கை நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் இந்த மனசுனுடைய போராட்டம் அப்படிங்கிறது மனசே இல்லாமல் இருக்கணும். அதுதான் ஒரு குரு கிருபை அப்படிங்கிறது. மகாபலியே சொல்லியிருக்கார் தெய்வத்தின் குரலில், மனசுங்கிறதே இல்லாமல் இருந்ததுன்னு எப்படி இருக்கும்? மனசு இருக்கிறதுனால தானே நமக்கு ஆசைகள் வருது. அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறோம், அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம எரிச்சல் படுறோம் இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய வீடு வாங்கிட்டான்னா அந்த வீட்டை பார்த்து நம்ம வாயை பொழக்கிறோம். மனசு எல்லாவற்றுக்கும். இந்த மனசே இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த நிலை நமக்கு வேணும். அது யார் கொடுப்பா? பெரியவா தான் கொடுப்பார். மகா பெரியவா தான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்க முடியும். இந்த வேதபுரி மாமா ஒரு தடவை மடத்தில் இருக்கிற போது மகாபெரிவா ஏதோ ஒரு வேலையை எசையனூருக்கு அனுப்புகிறார் வேதபுரி மாமாவை. அதாவது மடத்துக்கு சொந்தமான லேண்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நிலங்கள், வீடுகள், சில இதெல்லாம் இருக்கும், வரவு செலவுகள்லாம் இருக்கும், பல ஊர்களில் இருக்கும். அப்போ மடத்துலேருந்து யாரான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் அந்த ஊருக்கு போய் இந்த விளை நிலங்கள் அதெல்லாம் சரியாக வருதா, குத்தகைலாம் சரியாக வருதா, அந்த விவசாயி யாருக்கு குத்தகை கொடுத்துருக்காளோ அவளை பார்த்து பேசி இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கணும். நம்ம போகலை அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அது போகணும், போய் பார்க்கணும், அப்பப்போ பார்க்கணும். மகாபெரிவா அப்பப்போ அனுப்புவார். இது போல் சில பேரை சில இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வா, அவனை பார்த்துட்டு வா, இவன்கிட்ட கேட்டுட்டு வா, என்ன ஏதுன்னு விசாரி அப்படிம்பார். அதுபோல் இவர் வரார். எங்கள் எஸ்ஐயனூருக்கு மகாபெரிவா போய் சொல்லிருக்கார். ஒரு லேண்ட் ஏதோ விஷயமா யாரோ ஒருத்தரை பார்த்து விசாரிச்சுட்டு வா, ஏதோ அனுப்புகிறார். எஸ்ஐயனூர் அவரோட ஊர். வந்துட்டார். ஊரில் எல்லாரையும் தெரிஞ்சவெல்லாம் பார்த்து பேசிட்டு, அப்பெல்லாம் இங்கே தான் இருக்க, எல்லாம் பார்த்து பேசிட்டு இவர் என்ன காரியத்துக்காக வந்தாரோ அந்த வேலையெல்லாம் பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து திரும்புகிறார். காஞ்சிபுரம் வரணும். வர்ற வழியில் அந்த ஊரில் இருக்கிற சிவன் கோவில், அந்த ஊரில் இருக்கிற ஒரு சிவன் கோவில், அந்த கோவில் வழியாக வர்றார். அந்த கோவிலில் பூஜை பண்ணுற குருக்கள் கோவில் வாசலில் இருக்க, வாசலில் நிற்கிற, எதுக்கோ நிற்கிறார், அது யாரையோ பார்த்துட்டு இருக்கார் போல இருக்கு. இந்த வேதபுரி மாமா வந்தோடனே அவருக்கு சந்தோஷம். வாங்கோண்ணா வாங்கோண்ணா அப்படின்னு கோவிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறார். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.